வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது காஷ்மீரில் ஒரு மிகப்பெரிய துக்க சமாச்சாரம். இருபத்தொம்பது பேரை வந்து ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க தீவிரவாதிகள். அதுதான் உண்மை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சில கைக்கூலிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தப்பட்டு புலங்காயுதப்பட்டு நிறைய வந்து பதிவுகள்லாம் ஆஹான்னு சிரிச்ச மணிக்கெல்லாம் நிறைய பதிவு போட்டிருக்காங்க. பரவாயில்ல, சிரிச்சுக்கங்க, கொண்டாடிக்கங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சிரிக்கிறதுக்கு நான் இன்னொரு தகவல் சொல்கிறேன். முப்படைகளையும் கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு மோடி. என்ன வாங்கி வச்ச ரபேலுக்கு வந்து வேலை வேணும் இல்லையா, வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்ற மாதிரி. அதாவது நம்ம என்ன ஆயுதத்தை எடுக்கணுங்கிறத வந்து எதிரி தான் முடிவு பண்றேன், நாம முடிவு பண்றது இல்லை. இப்ப ரஃபேலுக்கு வந்து சீக்கிரம் வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு கேட்பாங்க போல தெரியுது. ரஃபேல்லாம் வந்து தூசி தட்டி நிறைய பண்ணுவாங்க போல் இருக்குது. எப்படி சமீபத்தில் வந்து இந்த இஸ்ரேலில் வந்து துப்பாக்கி சத்தம்லாம் கேட்டுச்சு, பட்டாசு சத்தம்லாம் டாம் டூம் டண்டனக்கா டம்னு அந்த மாதிரி வந்து கேட்கும்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நல்ல ஒரு இனிப்பான விஷயம் வரப்போகுது. அன்னைக்கு நாமளும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடலாம். நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்புடையர் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சிவாலயம் பார்த்தீர்கள் என்றால் திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி தாலுக்கா ஆண்டான்குளம் கிராமம் அருகில் ஒரு காட்டுப்பகுதியில், அதாவது ஊருக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, கற்பக விருட்சமாகிய பனைமரங்கள் நிறைந்த ஒரு சூழலில் இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்திற்கு தற்போது ராஜகோபுர பணி அமைக்கும் பணி நடைபெற இருக்கிறது. இது சமயம் ஆன்மீக அன்பர்கள், சிவபக்தர்கள் தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். மேலும் இந்த திருப்பணிக்கு உதவி செய்யும் நபர்களுடைய பெயர் இந்த ஆலயத்தில் இந்த ராஜகோபுர பணிக்காக உதவி செய்பவர்களுடைய பெயர்கள் கல்வெட்டில் பொறிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். இந்த ஆலயமானது ஒரு பொக்கிஷம், அதாவது இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள லிங்கம் ஒரு சித்தர், ஒரு மகாபுருஷர் வழிபட்ட லிங்கம். அந்த லிங்கத்தை தான் எடுத்து தற்போது பிரதிஷ்டை செய்துள்ளோம். ஆகாய லிங்கமாக இங்கு இறைவன் கர்ப்பகிரகம் சிவலிங்க வடிவில் அமைத்து அதனுள்ளே சித்தர் வழிபட்ட லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிவாலயத்தில் ஜாம வேளையிலே, அர்த்த ஜாம வேளையிலே அந்த சித்த மகாபுருஷர் இன்றளவும் வந்து வணங்குவதாக ஐதீகம் இருக்கிறது. ஏனென்றால் அந்த சித்தர் பயன்படுத்திய, அவர் தவம் செய்யும் பொழுது பயன்படுத்திய அந்த வாசி தண்டம் மற்றும் அவர் திருக்கரங்களால் எழுதிய ஓலைச்சுவடியும் இன்றளவும் இந்த ஆலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதை பொதுமக்கள் நீங்கள் நேரில் வந்தால் தரிசனம் செய்யலாம். மேற்கொண்டு இந்த சிவாலயத்தின் இறைவன் பெயர் கைலாச வனபதீஸ்வரர். வனத்தில் இருப்பதால் கைலாச கைலாச வனபதி வனபதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த சுவாமியை நாகங்களும் கருடனும் மயில்களும் வழிபடு வழிபடுவது சிறப்பு. இன்றளவும் வழிபட்டு கொண்டு இருக்கிறது.
மேலும் இந்த இறைவன் முக்தியை நல்கக்கூடியவனாக இருக்கிறான். இங்கே லிங்க வடிவில் கர்ப்பகிரகம் அமைந்துள்ளதால் இந்த இறைவனை வழிபடுபவர்கள் வழிபடுபவர்களுக்கு பிறவாநிலை கிட்டும். எம்பெருமான் சொல்லுவார், அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானல்லோ சிவனே, சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதல்லோ சிவனே என்று இறைவனே சொல்கிறான். அரகரா சிவசிவா இந்த இரண்டு நாமத்தில் ஒரு நாமத்தை சொல்ல சொல்பவர்களுக்கு மோட்சம் கிட்டும். இந்த நாமத்தை, இந்த சிவநாமத்தை, அரணாமத்தை பாவிகள் அறிய முடியாது, அவர்கள் வாயில் இந்த நாமம் நுழையாது என்கிறான் இறைவன். ஏனென்றால் இந்த இரண்டு நாமத்தை சொல்பவர்களுக்கு முக்தி கட்டாயம் உண்டு, அதில் எந்தளவும் ஐயமில்லை. இந்த இறைவன் அமைந்திருக்கும் இடம் எந்த ஊர், எந்த ஒரு மக்கள் நடமாட்டமும் இல்லாத பகுதி, நடுக்காடு. சொல்லப்போனால் இந்த கோவிலுக்கு சாலை வசதி கூட கிடையாது. இன்றளவும் மண் பாதை தான். இந்த கோயிலை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் அளவில் ஊரே கிடையாது. கற்பக விருட்சமாகிய பனைமரங்கள் நிறைந்த பகுதியில் இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்திற்கு ராஜகோபுர திருப்பணி நடைபெற இருப்பதால் அன்பு உள்ளங்கள் தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். ஏகபரா குரு பிச்சை என்று தங்களிடம் கேட்கிறோம். பிச்சை எடுத்து சிவாலயம் கட்டலாம், பெரிய புண்ணியம். இந்த ராஜகோபுரத்திற்கு உதவி பண்ப பண் பண்ணுகிற உங்களுடைய குடும்பம் நிச்சயமாக பல்லாயிரம் கோடி நீங்கள் செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு பல்லாயிரம் கோடி மடங்காக இறைவன் திருப்பி தருவான். அதில் எந்த அளவும் ஐயமில்லை. இந்த ஆலயம் அமைந்துள்ள இடம் நான்கு குளங்களுக்கு நடுவில். அதாவது எம்பெருமான் சொல்லுவான், நான்கு வேதமதிலும் நான் வருவேன் மாயமிட்டு ஸ்தூல வேஷமிட்டு சுற்றுவேன் கண்டிருணி இனத்துக்கு இனங்கள் இருப்பேன் நான் சுவாமி என்று வேறு ஆரோவென்று எண்ணமையாத மக மகனே என்று எம்பெருமான் சொல்லுவான். எம்பெருமான் திருவாயின்படி இந்த நான்கு வேதங்களிலும் அறியத்தக்கவன் நான் தான் என்கிறான். அதே போல இந்த ஆலயம் நான்கு வேதங்கள் நான்கு குளமாக அமைந்துள்ளது. கோயிலுக்கு முன்புறத்தில் ஒரு குளம், கோயிலுக்கு பின்புறம் ஒரு குளம் அமைந்துள்ளது. சுவாமிக்கு இடதுபுறம் வலதுபுறமும் குளங்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இயற்கையில் கொஞ்சம் காட்டில் அமைந்துள்ளதால் இந்த இறைவன் கைலாச வனபதீஸ்வரர் என்ற நாமம் பெற்று விளங்குகிறார். சித்தர் வழிபட்ட லிங்கம், சித்தர் தவம் செய்த இடம். ஆதியில் சித்தர் இந்த இடத்திலே தவம் செய்த இடம். அவர் அவர் பயன்படுத்திய வாசி தண்டமும் ஓலைச்சுவடியும் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது உறவுகளே. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய வரக்கூடிய நபர்கள் இந்த மொபைல் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எழுபத்தி மூன்று முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுபது நூற்றி ரெண்டு இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த ஆலயத்திற்கு உதவி செய்ய விருப்பமுள்ள அன்பர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த ஜிபே எண்ணில் உதவலாம். இந்த ராஜகோபுர திருப்பணிக்கு தாங்கள் சிமெண்ட், மணல், அது மட்டும் கற்கள் இறக்கி தரக்கூடியவர்களும் இறக்கி தரலாம். மேலும் இந்த கோயிலுக்கு உதவி செய்யக்கூடிய நபருடைய திருப்பெயர்கள் கல்வெட்டில் அச்சிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் உறவுகளே. ஏகபரா குரு பிச்சை.
ஏகபரா குருபிச்சை. திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம். மக்களே, நீங்கள் எல்லாம் வால் பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். சிவசிவ திருச்சிற்றம்பலம். வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம். வண்ணமாய் நீதம் மூன்றும் வரம்பு அணு விலகிடாமல் தன்னமாய் இருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம். எண்ணமேதொன்றுமில்லை எளிமையும் இல்லை கண்டீர். திண்ணமாய் தன்னம் தன்னால் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவும் முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். உங்கள் வாழ்க்கை இகத்திலும் பரத்திலும் நிச்சயம் சுகப்படும். எம்பெருமான் நினைத்தால் இகத்திலும் நீங்கள் ஆனந்தமாக வா ஆனந்தமயமாக வாழ்வீர்கள். பரத்திலும் தங்களுடைய ஆத்ம ஆத்ம வாழ்க்கையும் நிச்சயம் ஒரு நல்லதாக அமையும். மோட்ச கதியும் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. இது இறைவனுடைய திருவாழ்த்து. அடியே நாவில் சொன்ன வார்த்தை என்னுடைய வாசகம் அல்ல, அப்பன் ஈசனின் வார்த்தை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் பொன்னம்பலம். எல்லாம் வல்ல அப்பன் ஈசன் அருளால் தாங்கள் சகல செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறோம். திருச்சிற்றம்பலம்.